இது ஸ்பிரிச்சுவல் கார்டனுடைய தோட்டம். இது மாங்காய் மரம், இது நவப்பழம். இது நவப்பழம் வந்து நிறைய பழுத்து இருக்குது. அங்கே நீங்கள் இங்கே காயெல்லாம் பார்க்கலாம், பழங்களெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இது நவப்பழ மரம் இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது. இங்கே மாங்காய் இருக்குது. வாங்க, இங்கே மாங்காய் இந்த சீசனில் மாங்காய்லாம் நல்லா காய்ச்சிருக்குது. இதெல்லாம் மாங்காய். இது மாமரம் தான், சின்ன காயெல்லாம் இருக்குது. இது மாமரம் தான். இது ஆன பிறகு அந்த பக்கம் தென்னை மரம் இருக்குது. இங்கே இது தென்னை மரம், அது சப்போட்டா மரம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு பெரிய நவமரம் இருக்குது. அங்கே அப்படியே போவோம். இந்த தோட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் இந்த ஸ்பிரிச்சுவல் கார்டனில் ஒவ்வொரு மாதமும் இங்கே வந்து ப்ரேயர் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த லாக்டவுன்னால இங்கே வந்து ப்ரேயர் நடத்தாமல் இருக்கிறோம். ஒரு 4 மாதமாச்சு. இனிமேல் தொடங்கும். எவ்வளோ ஒரு அருமையான இடம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே கொஞ்சம் ಕಟ್ ಮಾಡಬೇಡ,
ಹ್ಮ್.
ನಾನು ಹೋಗ್ತೀನಿ ಮೆಲ್ಲಕ್ಕೆ ಅಲ್ಲಿವರೆಗೆ ಸ್ವಲ್ಪ ಕವರ್ ಮಾಡಿ, ಇಲ್ಲಿವರೆಗೆ ಕವರ್ ಮಾಡಿ, ಇಲ್ಲಿ ಹೋಗಿ ಕವರ್ ಮಾಡಬೇಕು. ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಅಲ್ಲಿ ಆ ಮರದ இது முருங்கை மரம், இது நவ மரம், இதெல்லாம் நடக்குது. அப்புறம் அவங்ககிட்ட கொய்யா மரம் இருக்குது. இது மாதுளை மரம், தென்னை மரம், எல்லா மரமும் இருக்குது. நம்மகிட்ட ಮಾತಾಡೋಕೆ ಬಂದಿರ್ತೀವಿ. ತೆಗಿತೀಯ ಸ್ವಲ್ಪ ಅಲ್ಲಿಂದ.
ಹ್ಮ್.
இது ஸ்பிரிச்சுவல் கார்டன் ப்ரேயர் ஹாலுக்கு பின்னாடி நாங்கள் தங்கி இருக்கிற இது ஒரு ரெஸ்ட் ரூம். அந்த பக்கம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எல்லாம் தோட்டம், எல்லாம் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் கார்டனுடைய தோட்டம். இங்கே பாருங்கள், இங்கே இளநீர் தென்னை மரம் காய் இருக்குது, சிலோனு இளநீ. இது வந்து கொய்யா மரம், கொய்யா மரம். இங்கே கவர் பண்ண இங்கே இந்த இடம்தான். இங்கேருந்து அங்கே அதுக்கு அது ப்ரேயர் ஹால்.
இந்த இடத்துல தானே ப்ரேயர் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு மாதம் ப்ரேயர் நடக்கக்கூடிய இடம். மாசத்துல கடைசி ஞாயிறு இங்கே ப்ரேயர் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ಹೀಗೆ ಫುಲ್ ರೌಂಡ್ ಹೊಡಿತಿದೆಯಾ? இந்த இடத்துல தானே, இதுதான் ப்ரேயர் ஹாலு. இந்த ப்ரேயர் ஹாலில் தானே ஒவ்வொரு முறையும் இங்கே ப்ரேயர் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மழை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. என்னென்னா ப்ரேயர் நடத்தாமல் இருக்கிறோம். இனிமேல் நடத்துவோம். இந்த இடத்துக்கு நீங்களாம் வாங்க. இங்கே பில்டிங்கெல்லாம் கட்டி ஒரு ரிட்ரீட் சென்டராக அமைச்சு அநேகர் ஆசீர்வாதம் பெறக்கூடிய இடமாக மாற்றணுங்கிறது எங்களுடைய ஆசை இல்லை, கடவுளுடைய ஆசை. ப்ரேயர் ஹாலு. இப்போ இங்கே ஒரு மாமரம், மரங்க எல்லாமே இருக்குது. இதுதான் ஸ்பிரிச்சுவல் கார்டனுடைய கார்டன். ஸ்பிரிச்சுவல் கார்டன் இங்கே வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல தானே ஒரு ப்ரேயர் நடக்குது மாதம் மாதம். நாம நம்ம ஜெபிப்போம்.